அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களை சிம்மாசனத்தில் அமர வைக்க போகும் ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் மேசராசினியர்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மேசராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் குரு, சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கடகத்தில் புதனும் சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. குறிப்பாக இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசியில் ஆரம்பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்க குருவோடு இணைகிறார். இதன் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டில் புதன் அமர்ந்திருக்கிறாரு. மூன்றுக்குரியவர் இரண்டில் அமர்ந்திருப்பதால் பிரயாணங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தகவல் மற்றும் வியாபார தொடர்புகள் உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. அதற்கு தோதாக ஜீவனத்தை குறிக்கும் சனி ஆட்சி பெற்று ராகுவோடு இணைந்திருக்கிறார். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு முயற்சி செய்தால் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல வேலை மாறுதல் அமையலாங்க. பணி நிரந்தரம் அல்லது வேறு நல்ல வேலை இவைகளுக்கான முயற்சி செய்தால் நிச்சயம் பலிக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் பிள்ளைகளுக்கு வேலை தேடும் முயற்சி வெற்றிகரமாக அமையிருக்குது. சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குறிப்பாக மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கடக செவ்வாய் எட்டாம் பார்வையாக சனி ராகுவை பார்ப்பதால், அதுவும் நான்காம் இடத்தில் இருந்து பார்ப்பதால் வீடு மாற்றங்கள் ஏற்படலாங்க. இந்த வீடு மாற்றம் என்பது நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை வழிவகுக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. வாகன மாற்றங்கள் ஏற்படலாம். கவனக்குறைவால் சிறு விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் கேது இருப்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மறுபடியும் எழலாங்க. ஆனால் அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு இந்த ஆனி மாதத்தில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு மாதமாதான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. அதே போல இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் 3ஆம் இடத்திற்கு சென்று குருவோடு இணையும் போது சில அவசர காரியங்களை செய்துவிட்டு அவஸ்தைப்பட நேரலாங்க, எச்சரிக்கை தேவைங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வை சனி மற்றும் ராகு மீது பதிவதால் சொத்துக்களால் பிரச்சனையும் சொந்தங்களால் மன நிம்மதியும் இழந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வதன் மூலமே அமைதி காண இயலும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுகளும் மனப்போராட்டமும் கடமையில் தோய்வும் ஏற்படுத்தும். இருந்தாலும் இந்த மாதம் முடிவதற்குள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. குடும்பத்தில் சந்தோஷமும் அமைதியும் குதூகலமும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இது போன்ற நேரங்களில் தசாபுக்திக்கு ஏற்ப தெய்வ வழிபாடுகளை தேர்ந்தெடுத்து செய்வதன் மூலமே ஓரளவு நன்மைகளை உங்களால் காண முடியும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் இந்த ஆனி மாதத்தில் தனது ராசியான ரிஷப ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு தனாதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நேரம் ஒரு பொன்னான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால மேசராசினியர்களான உங்களுக்கு பணம் பல வழிகள்ல வந்து பையை நிரப்புங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இனத்தார் பகை மாறும், எதில் ஈடுபட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. நீங்கள் சரி தவறு என்று பாராம எந்த ஒரு செயலை செய்தாலுமே அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை சுக்கிரனுடைய நிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க இல்லைங்க. நேசக்கரம் நீட்ட மாற்று இனத்தவர் உங்களுக்கு முன்வரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெற இருக்குதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதே போல் கல்யாண வயதடைந்த பிள்ளைக்கு இதுவரை திருமணம் பேசியும் முடிவாகவில்லையே என்ற கவலை இப்பொழுது அகல இருக்குங்க. அதே சமயம் சுக்கிரனுக்குரிய சிறப்பு தலங்களுக்கு யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபட்டு வந்தால் அக்கறை காட்டாத காரியங்களில் ஆதாயம் கிடைக்க இருக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது ஏற்பட இருக்குதுங்க. இருந்தாலும் கூட விரயஸ்தானத்தில் கூடிய விரைவில் சனி பகவான் வர இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே சமயம் சுக்கிரனுக்குரிய சிறப்பு தலங்களுக்கு யோகபலம் மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு மாதமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி குரு மற்றும் சூரியனோடு இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் பகவான் கடகராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன், சகாஸ்தானாதிபதி. சுகஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் எதிர்பார்ப்புகள் படிப்படியாக நிறைவேற இருக்குதுங்க. வசதியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நீங்கள் எடுத்த முயற்சி ஒவ்வொன்றாக வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நிலை அகலுங்க. வீடு கட்ட மற்றும் வாகனம் வாங்க கேட்ட கடன் விண்ணப்பித்திருந்தால் அதில் அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கேட்ட உதவிகள் கிடைக்குங்க. பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனத்தை வாங்கும் முயற்சி கை கூட இருக்குதுங்க. அதே போல கட்டிட பணி பாதியில் நிற்கிறது என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுதும் அது நிறைவேற இருக்குது. எதிர்மறை சிந்தனைகள் அலைமோதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்வது நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்வது நல்லது. எந்த ஒரு சூழ்நிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் முழுவதுமே செவ்வாய் மற்றும் சனியனுடைய பார்வை ஏற்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆனி மாதம் முழுவதுமே கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்க்கிறார். சனியோடு ராகுவும் கூட்டு சேர்க்கையாக இருக்கின்றன. எனவே உத்தியோகத்தில் பிரச்சனைகள் உருவாகுங்க. எனவே மேசராசினியர்கள் இந்த ஆனி மாதம் முழுவதுமே உத்தியோகத்தில் பிரச்சனைகள் உருவாகுங்க. அதனால் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் எல்லா விதத்திலும் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்கள் படி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கும் கூட தாமதப்பட்டு வந்த நிலையில் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த நிதி நெருக்கடியின் காரணமாக எதிர்பார்த்த லாபம் கிடைக்க இருக்காதுங்க. இருந்தாலும் இந்த மாதம் முடிவதற்குள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த அளவிற்கு லாபமும் கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்கு. பிறரை நம்பி ஒப்படைக்கும் பொறுப்புகள் நடைபெறாமல் போகலாங்க. கடன் சுமையின் காரணமாக ஒரு சிலருக்கு வாங்கிய சொத்துக்களை விற்கும் சூழ்நிலை ஏற்படலாம். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவை நீங்கள் எடுக்க வேண்டாங்க. இது போன்ற நேரங்களில் அங்காரகனுக்கும் சனிக்கும் உரிய பிரீத்திகளை முறையாக செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆணி மாதத்துல சனி பகவான் வக்ரமும் பெறுகிறார். அதாவது கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு தொழில் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியான சனி பகவான் அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. தொழிலில் சில குறுக்கீடுகள் வரலாங்க. கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. யாரையும் நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய பலன்கள் தாமதப்படுங்க. சக்திக்கு மீறிய உழைப்பு இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது கிடைக்கும். பெற்றோர்களுடைய உடல் நலத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அதே போல் மேசராசினியர்கள் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. வியாபாரம் தொழில் செய்பவருக்கு உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு குறையும். கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்கு. மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. பெண்மணிகளுக்கு செலவுகள் சற்று அதிகரிக்குங்க. செயல்பாட்டில் தாமதங்கள் ஏற்பட்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேசராசினியர்களுக்கு இந்த ஆணி மாதம் முழுவதுமே கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரிய வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இல்லை என்றால் மாலை நேரத்தில் விளக்கேற்றி திருச்செந்தூர் முருகப்பெருமானை தினம்தோறும் வணங்கி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.